ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ kanchi Kamakshi Sankara. தேங்காயை நீங்கள் வீட்டில் வைத்தே இதை நீங்கள் செய்து வருவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் சரி, அது அனைத்துமே நீங்கிவிடும். அது மட்டும் அல்லாமல் இந்த தேங்காயை வைத்து ஏன் இந்த பிரார்த்தனையை வந்து செய்ய வேண்டும் என்று பெரியவா அவர்கள் ஏன் கூறியிருக்கிறார்கள் என்றால், அதாவது இதுல வந்து மூன்று கண்கள் இருக்கிறது அல்லவா தேங்காயில். எனவே தேங்காயில வந்து சிவபெருமானின் அம்சமானது இருக்கிறது. எனவே நீங்கள் சிவபெருமானுக்கு தான் மூன்று கண் இருக்கும். அதாவது நெற்றிக்கண் வந்து சிவபெருமானுக்கு தான் இருக்கும். எனவே நீங்கள் தேங்காயை சிவபெருமானை நினைத்து கொண்டு இதை வந்து நீங்கள் செய்து வர வேண்டுமாம். உங்களது வீட்டில் நீங்கள் தேங்காயை வைத்து விடலை போடுவதாலும், அது மட்டுமல்லாமல் தேங்காயை வைத்து நீங்கள் என்ன பிரார்த்தனை செய்தாலும் அதில் வந்து வெற்றிகள் கிடைக்கும். அதாவது நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும், புது வாகனங்கள் இருந்தாலும் சரி, வேறு என்ன நல்ல விஷயங்கள் நடந்தாலும் தேங்காய் உடைப்பது அனைவரின் இயல்பு. ஏனென்றால் இந்த தேங்காயின் சக்தியானது அப்படி இருக்கிறது. கண் திருஷ்டி படாமல் இருப்பதற்கும் என அனைத்து காரியங்களுக்கும் இந்த தேங்காயத்தான் பயன்படுத்தி வருகிறார்கள். நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் காலையில் சுத்தபத்தமாக குளித்துவிட்டு உங்களது வீட்டில் இருக்கிற தேங்காயை எடுத்துக்கொள்ளாமல் கடைக்கு சென்று ஒரு தேங்காயை எவ்வளவு சொன்னாலும் அதை வந்து ரே இது பேசாமல், குறைத்து பேசாமல் அதை அப்படியே வாங்கி வாங்குங்கள். வந்து உங்களது வீட்டு பூஜை அறையில் வைத்து ஒரு பூஜை செய்து விட்டு இதை வந்து நீங்கள் குடுமையுடன் வைக்க வேண்டும். குடுமையை வந்து பிடுங்கி விடாதீங்க. பூஜை அறையில் வைத்து அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமத்தை வந்து வைத்து விடுங்கள். சந்தனம், மஞ்சள், குங்குமம் என அனைத்துமே வைத்து விட்டு அந்த நெற்றிகண்களையும் வைத்து விடுங்கள். அதாவது அந்த மூன்று கண்கள் இருக்கிறதல்லவா, அந்த கண்களிலும் வைத்து விட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்கள். இதை வந்து நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். பூஜை செய்து பூஜை அறையில் வைத்து விட்டு இரவு நீங்கள் தூங்குவீர்கள் அல்லவா, தூங்கும் முன்பு இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு அந்த தேங்காயை பூஜை அறையிலிருந்து எடுக்க வேண்டுமோ. பூஜை அறைக்கு முன்பு நீங்கள் அமர்ந்து கொண்டு ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக என இந்த விநாயகருக்குரிய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறையோ அல்லது ஆயிரத்தி எட்டு முறையோ சொன்னால் மிகவும் நல்லது. குறைந்தது நூத்தி எட்டு முறையாவது நீங்கள் வந்து கூற வேண்டும். இதை கூற ஒரு பத்து நிமிடங்கள் கூட ஆகாது. நீங்கள் வந்து இதை நல்ல மனசார நினைத்து கொண்டு சிவபெருமானையும் அவரது மகனான விநாயகரையும் உங்களது மனதிற்குள் கண்ணை மூடி உங்களது மனதிற்குள் வர வைத்து நீங்கள் வந்து இதை செய்து செய்து வந்தீர்கள் என்றால் வாரம் ஒரு முறை இதை நீங்கள் செய்து அதற்கு பிறகாக நூத்தி எட்டு தடவை கூறிவிட்டு செவ்வாய்க்கிழமை இரவு நீங்கள் தூங்கும் முன்பு தூங்குவதற்கு அருகில், அதாவது உங்கள் தலையணைக்கு அருகில் இந்த தேங்காயை வந்து வைத்து விட்டு நீங்கள் வந்து தூங்க வேண்டும். தூங்கின பிறகு காலையில் எழுந்துவிட்டு மறுபடியும் குளித்து விட்டு உங்களுக்கு விநாயகர் கோவில் உங்களுக்கு அருகில் எங்கு இருக்கிறதோ அந்த விநாயகர் கோவிலுக்கு சென்று இதை வந்து நீங்கள் வந்து உடைக்க வேண்டும். அதாவது விடலை போட வேண்டும் என்று கூறுவார்கள் அல்லவா, அதை போன்று இதை வந்து நீங்கள் விடலை போட வேண்டும். அப்படி விடலை போடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் அந்த விடலை போல சிதறி சிதறி விடுமும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு சிறிய அளவில் மாறிவிடுமும். அந்த தேங்காயில் வந்து நீங்கள் நினைத்த அத்தனையுமே சரியாகி விடும். அதாவது அந்த தேங்காயை நீங்கள் ஆயிரத்தி எட்டு முறை கூறிவிட்டு அதற்கு பிறகாக நீங்கள் என்ன நினைக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு என்ன பிரச்சனைகளும் தடைகளும் இருக்கிறதோ அது அனைத்துமே சரியாகிவிடும், அது அனைத்துமே குணமாகிவிடும் என்பது போல நீங்கள் நினைக்க வேண்டும். அதை நினைத்து விட்டு நீங்கள் அதை ஆயிரத்தி எட்டு முறை கூறுவீர்கள் அல்லவா, அதனால் அடுத்தபடியாக நீங்கள் விநாயகருக்கு இந்த தேங்காயை உடைப்பதனால் அந்த தேங்காய் சிதறு, அதாவது சில்லு சில்லாக உடையும் அல்லவா, அவ்வாறு உடையும் பொழுது உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளும் சில்லு சில்லாக நொறுங்கிவிடும் என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நீங்கள் அது இதை வந்து வாரம் ஒரு முறை செய்து வரலாமாங்க.
பிரச்சனை இருந்தால் தான் செய்யணுமா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதான். நீங்க வாரம் ஒரு முறை தேங்காய் வந்து விநாயகருக்கு வந்து உடைத்து வருவது மிகவும் நல்லது. அது மட்டும் அல்லாமல் நீங்கள் தேங்காயை விநாயகருக்கு எடுத்த உடனே உடைக்காமல் வீட்டில் இவ்வாறு ஆஹ் அதாவது விநாயகருக்குரிய இந்த ஆயிரத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை கூறிவிட்டு உடைப்பதால் மிகவும் நல்லதாங்க. இதை உங்களது வீட்டிலும் செய்து வாருங்கள். உங்களுக்கு எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அதை வந்து நீங்கிவிடும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார். மறக்காமல் நீங்களும் இதை செய்து வாருங்கள். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். முடிந்தால் ஒரு நாலு பேருக்கு ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.